இரண்டாவது நாளாக வெள்ள நீர் வடியாத நிலையில் தில்லையாடி பகுதியில் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் நேரடி விதைப்பு செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கின. வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்தது. சராசரியாக இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்த மழை காரணமாக மாவட்டம் முழுவதும் ஐம்பதாயிரம் ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் செம்பனார்கோவில் ஒன்றியம் மகிமலையாறு ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இரண்டு நாளாக தண்ணீர் வடியாத நிலை உள்ளது. இதன் காரணமாக தில்லையாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேரடி விதைப்பாக சாகுபடி செய்யப்பட்டுள்ள அறுநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தண்ணீர் வடிந்தாலும் சம்பா பயிரை காப்பாற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதால் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.